அனைவரையுமே திகிலூற்ற வண்ணத்துல கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாலிவுட்ல வெளியான திரைப்படம் தான் Tumbbad. தற்போது இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகி இருக்கு. ரீ ரிலீஸ்ல மக்கள் இந்த Tumbbad திரைப்படத்தை கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆன டைம்ல, அதாவது ப்ராப்பரா ஃபர்ஸ்ட் டைம் ரிலீஸ் ஆச்சு இல்லையா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு, அப்போ இந்த திரைப்படத்தை மக்கள் கொண்டாட தவறிட்டாங்க. அப்போ இந்த திரைப்படம் வசூல் பண்ணது ரொம்ப ரொம்ப கம்மி. லேட்டரா இந்த திரைப்படத்தை ஓடிடிலையும் அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு மக்கள் பயங்கரமா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலேயே இந்த திரைப்படத்தினுடைய ரீ ரிலீஸை மக்கள் இப்ப கண்டிப்பா இப்பயாவது இந்த படத்தை விட்டுறாம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு தியேட்டர்ல போய் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆனப்போ பண்ண வசூலை விட இப்ப ரீ ரிலீஸ்ல பத்து மடங்கு இருபது மடங்கு இந்த Tumbbad திரைப்படம் அதிகமா வசூல் பண்ணி கிட்டத்தட்ட காலத்துக்கும் கொண்டாடுற ஒரு திரைப்படமா மாறி இருக்கு. எனக்கு ஒரு தரமான ஹாரர் ஃபேண்டசி படம் பார்க்கணும்பா, ஏதாவது படம் இருந்தா ரெக்கமெண்ட் பண்ணுங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்டாங்க அப்படின்னா மூவி பஃப்களுடைய முதல் சாய்ஸ் கண்டிப்பா இந்த Tumbbad திரைப்படமாக தான் இருக்கும். அதுவரை பாலிவுட் பார்த்திராத ஃபேண்டசி ஹாரர் திரைப்படம் என அந்த சமயத்துல விமர்சன ரீதியா பாராட்டப்பட்டது. ஆனாலும் இத்தனை வருடங்களா இப்படி ஒரு திரைப்படம் அண்டர் ரேட்டடா இருந்தது பாலிவுட் சினிமாவினுடைய சாபக்கேடு அப்படின்னு தான் சொல்லணும். சின்ன வயசுல பழமொழிகள் குறித்தான வகுப்புகள்ல பெரும்பான்மையாக நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படும் கதை தங்க முட்டையிடும் வாத்தை பத்தி தான். பேராசை பெருநஷ்டம் அப்படின்ற அந்த நீதிமொழியை தான் அந்த கதையின் இறுதியில சொல்லியிருப்பாங்க. அந்த நீதிமொழியை மையப்படுத்தி ஹாரர் ஃபேண்டசி படமா இதை இயக்கியிருந்தாரு அறிமுக இயக்குனர் RahiAnilBarve. சரி, இந்த Tumbbad திரைப்படத்தினுடைய கதை தான் அப்படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய Tumbbad அப்படின்ற அந்த கிராமத்துல தனது தாயார் கூட இருந்துட்டு இருக்காரு விநாயக். விநாயக்கினுடைய அம்மா இருக்காங்க இல்லையா தாயார், அவங்க தங்க நாணயத்திற்காக தனது வீட்டிலேயே ஒரு வயசானவர் வச்சு பாத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தனது வீட்டிலேயே இறப்பை சந்திக்கவே முடியாத வயதான மூதாட்டி ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி கதை போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராத ஒரு நேரத்துல அந்த வயதான முதியவர் இருக்கார்ல, இத்தனை வருஷமா அவங்க பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்களே, அவர் இறந்துட்டாரு. இன்னொரு பக்கம் அந்த தாயாரினுடைய இரண்டாவது மகன், அதாவது விநாயக்கினுடைய தம்பி, ஒரு எதிர்பாராத விபத்துல இறந்துவிட அந்த இறப்பையே சந்திக்க முடியாத மூதாட்டியை அந்த வீட்டிலேயே விட்டுட்டு தன்னுடைய மகன் விநாயக்கோட அந்த Tumbbad அப்படின்ற கிராமத்துல இருந்து கிளம்பி வந்துடுறாங்க அந்த தாயார். இப்படி இருக்கும்போது வளர்ந்த பிறகு பேராசையால மீண்டும் அந்த Tumbbad கிராமத்திற்கு போறாரு விநாயக். அப்போ அங்க இறப்பை சந்திக்கவே முடியாத அந்த மூதாட்டி இருக்காங்க இல்லையா, இவங்க விட்டுட்டு வந்தாங்களே இந்த கிராமத்துல, அந்த மூதாட்டி மேல மரமே வளர்ந்து நிற்கும். அது மட்டும் இல்லாம அந்த மூதாட்டியினுடைய உடல் பாகங்கள்ல இதயம் மட்டும்தான் மீதம் இருக்கும். அந்த மூதாட்டி ஹஸ்தர் கிட்ட சிக்கிக்கிட்டா அது என்னை போன்ற வடிவில உன்னையுமே மாத்திரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விநாயக் கிட்ட எச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த டைம்ல. அதை தொடர்ந்து தனது வறுமை சூழலை நீக்க சில தந்திரங்களை பின்பற்றி அந்த ஹஸ்தர் புதையலை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கிட்டே இருப்பாரு விநாயக். இந்த சூழ்ச்சியை தன்னுடைய மகனுக்கும் சொல்லி தந்து அவனுக்குமே பயிற்சி கொடுத்துட்டு இருப்பாரு. இறுதியில அந்த ஹஸ்தரினுடைய வலையில சிக்கிக்கிட்டு தன்னுடைய மகன் கிட்ட இறுதியா எடுத்த புதையலை மட்டும் ஒப்படைச்சிருவாரு. இப்படியான ஃபேண்டசி கதையில பல திகிலூட்டும் மெட்டீரியல்களை சேர்த்து பலரையும் பயமுறுத்துற வண்ணத்துல திரைக்கதையை சூப்பரா அமைச்சிருப்பாங்க. படத்துல அங்கங்க மிரட்டக்கூடிய நடிகர்களுடைய அந்த ஒப்பனையும் வசனங்களும் இந்த திரைப்படத்தினுடைய முக்கியமான சிறப்பம்சங்கள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். சோ இப்ப அந்த ஹஸ்தர் அப்படின்றவர் யாரு, அந்த ஹஸ்தர் கிட்ட எப்படி அந்த புதையல் இருக்கு, இது எப்படி விநாயக்குக்கு தெரிய வருது, விநாயக் ஏன் அந்த வலையில சிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை ரொம்ப அழகா முடிச்சுகளா போட்டு ஒவ்வொன்றா அவங்க அவிழ்த்துக்கிட்டே வரும்போது கண்டிப்பா இந்த திரைப்படம் உங்களுக்கு வேற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்ல. இந்த Tumbbad திரைப்படத்தை பார்த்து முடிக்கும் போது எல்லாருக்குமே தோன்ற ஒரு கேள்வி, ஏன்பா இப்படி ஒரு கதை எப்படிப்பா அவருக்கு தோணுச்சு, எங்கிருந்துப்பா இதை எடுத்தார் அப்படின்றதுதான். இந்த திரைப்படத்துல வரக்கூடிய இந்த புராண கதையை இயக்குனர் RahiAnilBarve ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு தனது நண்பர் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிறாரு. மராத்தி எழுத்தாளர் நாராயண் தரப் தும்பட் கிராமத்தை பற்றி எழுதிய கதை தான் அது. இந்த ஃபேண்டசியான மர்ம கதை அவரை திகிலூட்டியதை தொடர்ந்து திரைக்கதைக்கான வடிவில் இதை மாத்தலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுலயே முதல் பிரதி எழுதும் போதே திரைப்படமாக இதை தயாரும் செஞ்சுட்டாராமா. ஸ்கிரிப்டை தயார் செய்யும் போது இயக்குனருக்கு வெறும் பதினெட்டு வயது தானாமா. இதையடுத்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தான் இந்த திரைப்படத்திற்கான ஸ்டோரி ஸ்கிரிப்ட் பணிகளை முடிச்சிருக்காரு. தும்பட் திரைப்படத்தினுடைய முழு ஸ்டோரி போர்டையும் எழுநூறு பக்கங்களுக்கு தயார் செஞ்சிருக்காரு. அப்போது பிரபல பாலிவுட் நடிகர் நவாசுதீன் சித்திக் இங்க பேட்ட திரைப்படத்துல சூப்பர் ஸ்டாருக்கு வில்லனா நடிச்சிருந்தார் இல்லையா, அவர் வச்சுதான் இந்த திரைப்படத்தை எடுக்கிறதுக்கு முடிவு செய்யப்பட்டிருக்கு. அதன் பிறகு வேறு சில காரணங்களால் அந்த முடிவு கைவிடப்பட்டிருக்கு. அதன் பிறகு அப்படி இப்படின்னு ஒரு வழியா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பை தொடங்கி இருக்காங்க. படப்பிடிப்பு முடிஞ்ச பிறகு ஷூட்டிங் செய்த காட்சிகள் எல்லாம் நினைச்ச மாதிரி வரல அப்படின்னு சொல்லி ஷூட்டிங் முடிந்த அந்த ஃபுட்டேஜ்களை அப்படியே தூக்கி ஓரமா வச்சுட்டு இந்த கதையையே மீண்டும் வேற மாதிரி மெருகேத்தி எடுத்திருக்காங்க. இந்த திரைப்படத்தை தயாரிச்சு நடித்த சோகும் ஷாவுக்கு தும்பட் கிராமத்தை பத்திய கதை அதிக அளவுல பிடிச்சிட்டுதாமா. இது போன்ற கதையை இதுக்கு முன்னாடி இந்திய சினிமாவிலேயே நான் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லி முழு ஈடுபாட்டோட இந்த திரைப்படத்துல பணியாற்றி இருக்காரு. தும்பட் திரைப்படத்திற்காக உடல் எடையை பயங்கரமா அதிகரிச்சும் இருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த திரைப்படத்தின் முழு படப்பிடிப்பு ஆறு ஆண்டுகள் வரை நீடிச்சிருக்கு. அந்த காலம் முழுவதும் தனது லுக்கை மாத்திக்காம இந்த படத்திலேயே முழுமையா ஈடுபட்டிருக்காரு. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்துல படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கு. படத்தினுடைய இறுதிக்கட்ட பணிகள் மட்டுமே இரண்டரை வருடங்கள் வரை நீடிச்சுக்கிட்டே போயிருக்கு. அந்த அளவுக்கு இந்த படத்துல வேலை இருந்திருக்கு. முதல்ல எடிட் செய்யும் போது படத்தினுடைய நீளம் இருநூறு நிமிடங்கள் வரை, அதாவது மூன்று மணி நேரம் இருபது நிமிடங்கள் வரை இருந்திருக்கு. அதை நூறு நிமிடங்களுக்கு சுருக்க ட்ரை பண்ணிருக்காங்க. இதுக்காக எடிட்டிங் பணியின் போது சில வசனங்களையும் மாற்றியிருக்காங்க. இப்படித்தான் சின்ன வயசுல இருந்து தான் கேட்டு வளர்ந்த அந்த கதையை கொஞ்சம் கொஞ்சமா முழுமையான ஈடுபாட்டோடையும் பொறுமையோடையும் இயக்குனர் ரஹி அனில் பர்வே படமா மாத்தியிருக்காரு. இந்த திரைப்படத்தின் இரண்டாவது பாகம் குறித்தான எதிர்பார்ப்பு தற்போது வரை பாலிவுட்ல இருந்துகிட்டே தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் தான் வெனிஸ் திரைப்பட விழாவின் ஓபனிங்ல ஒளிபரப்பப்பட்ட முதல் இந்திய திரைப்படமாகவும் இருக்கு. அசலான இயற்கை லைட்டிங்கை தான் பெரும்பாலான இடங்கள்ல இந்த திரைப்படத்துக்கு பயன்படுத்தி இருப்பாங்க அப்படின்றது இன்னொரு சுவாரஸ்யமான சர்ப்ரைஸ் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துல வரக்கூடிய கிளைமேக்ஸ் காட்சியை விளக்கு ஒளி உதவியின் மூலமா மட்டுமே தான் எடுத்திருக்காங்க. வேற எந்த எக்ஸ்ட்ரா லைட்டிங்குமே கிடையாதாமா. இறப்பையே சந்திக்காத அந்த மூதாட்டியும் ஹத்தரும் தான் இந்த திரைப்படத்தினுடைய திகிலூட்டும் புள்ளிக்கு அடிநாதம் அப்படின்னே சொல்லலாம். குறைந்த பட்ஜெட்டை வச்சுக்கிட்டு விஎஃப்எக்ஸ் எஸ்எஃப்எக்ஸ் ஷாட்களையும் நல்ல ஒரு அவுட்புட்டை கொடுத்து தொழில்நுட்ப ரீதியாகவும் இந்த திரைப்படத்தை மிரட்டலான ஒரு விஷயமா கொடுத்திருப்பாங்க. நேர்மறையான விமர்சனங்களையும் வசூல் ரீதியான லாபத்தையும் ஈட்டி தந்தாலுமே கூட தற்போது வரை இந்த திரைப்படம் ஒரு அண்டர்ரேட்டட் திரைப்படமா தான் இருந்துட்டு இருக்கு. இந்த திரைப்படத்தினுடைய சீக்வல் எப்போ எப்போன்னு கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதற்கு இப்ப இந்த படத்தினுடைய ரீ ரிலீஸ்லயே வந்து பதில் சொல்லியிருக்காங்களாமா. எஸ், ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த தும்பட் திரைப்படத்தினுடைய எண்ட்ல தும்பட் டூக்கான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. சோ சீக்கிரமாகவே தும்பட் டூவையும் ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சோ முதல் பாகமே அவ்வளவு வருஷங்கள் எடுக்கப்பட்டிருக்கு, அவ்வளவு பெரிய ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ் போயிருக்கு அப்படின்னா கண்டிப்பா இரண்டாவது பாகத்துக்கும் ஒரு பெரிய காலத்தை அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்னு தெரியுது. எது எப்படியோ அண்டர்ரேட்டடா இருந்து இப்ப செலிப்ரேட் செய்யப்பட்டிருக்கிற ஒரு திரைப்படத்தினுடைய சீக்வலை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரீ ரிலீஸ்ல அதையும் சேர்த்து ரசிகர்கள் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. இந்த தும்பட் திரைப்படத்தை நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா இந்த படத்தை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் அழுத்திடுங்க.